Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை தோசை நல்ல மொறு மொறுன்னு பேப்பர் போல் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோசையும் இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த தோசை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே அதே கப்பால் கால் கப்புக்கு கொஞ்சம் கூட கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு கடலை மாவு, கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கறதுனால தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வரும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இது கூட அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தயிர் எடுக்கும்போது மட்டும் ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு பக்குவத்தில் நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கோதுமை தோசைக்கு எப்போவுமே மாவு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக தான் இருக்கணும். ரொம்ப மாவு திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் தோசை வந்து நல்லா வரும். ஸோ இந்த பக்குவத்தில் மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் வந்து ஒரு வாணலியை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானது மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதும் இது கூட இப்போது ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கீங்க. மூணு பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி தான் இதுக்கு வந்து நம்ம அதிகமாக சேர்க்கணும். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை வதக்கும் போது சீக்கிரமாக நல்லா வதங்கி வர்றதுக்கு கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளியும் சீக்கிரமாக வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா வந்து ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு நைஸான விழுதை அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த சட்னி கூட அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து சட்னி தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கோதுமை தோசைக்கு நம்ம தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சட்னியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ நம்ம சட்னியில் தாளிப்பை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு தக்காளி பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு.
வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வர்ற சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து சட்னி செஞ்சு பாருங்கள். சட்னியோடைய குவான்டிட்டியும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சட்னியோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாம். தோசை ஊற்றுறதுக்கு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானது கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா தொடச்சி விட்டுருங்க. இந்த தோசை மாவு நம்ம ஊற்றுறதுக்கு மாவை வந்து புளிக்க வைக்க தேவையில்லை. அதே மாதிரி நம்ம ஆப்ப சோடா கூட சேர்க்க தேவையில்லை. நம்ம அரைச்ச உடனே அப்படியே வந்து தோசை செய்யலாம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுட்டு நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் நல்லா தேய்க்க முடியுமோ பேப்பர் போல் அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சிட்டு லைட்டாக மேலே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றி நம்ம சுடலாம், இல்லை எண்ணெய் ஊற்றாமல் கூட நம்ம செய்யலாங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போது மேல் பக்கம் நல்லா தோசை வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். நம்ம இதை திருப்பி போட தேவையில்லை, நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே சாப்பிட உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் திருப்பி போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், தோசை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம இதை வந்து சுருட்டி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அரிசி மாவில் செய்கிற தோசை போல். ஸோ இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த தோசையை ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுட்டு நல்லா உங்களுக்கு இது தேய்க்கிறதுக்கும் வரும். நம்ம இதில் ரவை கடலை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால தேய்க்கிறதுக்கும் நல்லா வரும். தோசை மேல் பக்கம் நல்லா வெந்ததும் அப்படியே மடித்து விட்டு எடுத்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் திருப்பி போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான கோதுமை தோசையும் சட்னியும் ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த சட்னியும் தோசையும் இதே செய்முறையில் இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தோசை சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.